டேபிள். அழகுடா அழகு அழகு ஆத்தாரியாத தெரிக்க விடுது. சூப்பர் மாடியா Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒருத்தர் பிடிச்ச ஒதுங்கி விட்டுறணும். Maadu வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றதுப்பா. அறுபத்தி ஆறு யாருப்பா? அறுபத்தி ஆறு
ஏய் Maadu பாய்ச்ச Maadu வருது, கலைசர் மண்ணில ஓரமா நின்னு.
ஆலங்குடி அம்பேத்கர் நகர் சின்ன டொம்க்கு அந்த Maadu.
பாய்ச்சல் Maadu வருது, கலைசர் மண்ணில மறிச்சு நிக்காத, வர்ற வழிய மறிக்காத, வர்ற வழிய மறிக்காம ஓரமா நின்னு.
திருவப்பூர் தவசி சனா பிரதர்ஸ் மாடுப்பா. திருவப்பூர் திருவப்பூர் தவசி அண்ணன் சனா பிரதர்ஸ் Maadu. பட்டாசு பட்டாசு கிளப்பு.
ஏய் Maadu வருது, Maadu வருது, Maadu வருது,
ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புடி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஐயே ஐயே ஆத்தாரி ஆத்தே, அவன் மேல என்ன காட்டமா, அவனை மட்டும் உட்கார இடத்துல குத்துதியா. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
வருது. அங்க அங்க போய் சொல்ற கேளியா.
ஒரு கட்டில் செங்கோலை ஆண்டார்கள் வழங்கும் ஒரு கட்டில். Maadu வெற்றி பெற்றதுப்பா. Maadu வெற்றி பெற்றது. புடிங்க தம்பி, சும்மா உட்காந்துக்கிட்டு. Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. இல்ல இப்படியே கொடுத்துரு, அப்படியே கொடுத்துரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயா ஐயா இப்படிட்டு கிளம்பிருச்சு அது. Maadu வெற்றி பெற்றதுப்பா. Maadu வெற்றி பெற்றது. அன்பு குருஸ் அறந்தாங்கி புலிக்குட்டி குருஸ் கோட்டாம்பட்டி ரித்தீஷ் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடுங்க. ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில் பகவான் ஒரு கட்டில்.
மாட்டை திருப்பாத, மாட்டை விரட்ட விட மாட்டுக்காராளு மாட்டை அங்கிட்டு திருப்பாதீங்க, உடுவையா போயிடாது.
செங்கோல நாடு செங்கை ஆண்டவர் வீரர்கள் சிறப்பாக கருப்பையா செம்பட்டி நினைவாக கோலார் குருஸ் நம்பிக்கை நாயன் மாடுப்பான். Maadu வெற்றி. கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலாளர் துருசிப்பட்டி நாராயணசாமி Maadu. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும். கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலாளர் துருசிப்பட்டி நாராயணசாமி மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகு அழகு ஆத்தாரியாத தெரிக்க விடுது. சூப்பர் மாடியா Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பெரிய டேபிள்
நல்ல Maadu. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க.
நல்ல Maadu பரிசு இல்லை, ஆனா நல்ல மாடுதான்.
பிடிக்கலப்பா. Maadu வெட்டி போயிட்டு சும்மா இருந்தா கூட பிடிச்சிருப்பேன். இந்த பூஸ்ட் துண்டை சுத்துறீங்கன்னா பரிசு கொடுக்க மாட்டான் தம்பி. ஆஹா, ஓட்டி கொண்டு போயிட்டாங்க விளையாட்டு மாட்டேன். Maadu வெட்டி பெற்றதுப்பா. ஐ போய் வாங்கிக்கோங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கஜாப்பா. ஒரு கேஸ் அடுப்பு விழா கமிட்டி சிறப்பு ஒரு கேஸ் அடுப்பு.
அருமைடா.
Maadu சூப்பர் Maadu, அருமையான Maadu வெட்டி பெற்றது ஒரு கேஸ் அடுப்பு. ஆர்டிஓ ஆபீஸ் அரவிந்துக்கு வந்த Maadu தஞ்சாவூர். ஒரு கட்டில் செங்கோல நாட்டார்கள் வழங்கும் ஒரு கட்டில். இப்ப தாண்டா பூஸ்டுக்கு வேலை ஆயிருக்கு. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பூஸ்ட் ஒண்ணுன்னா இப்ப குறைஞ்சிட்டு இருக்கு. வர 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 தம்பி ஜம்முன்னு வந்து வாங்கிக்கப்போ.
ஏ ஏப்பா அவங்க உள்ள இருந்து வராங்க.
சித்திரவாசல் காரியம் காவல்துறை கே ஏ கிருஷ் வெங்கடேஸ்வரர் அன்பு மருந்து வழங்கும் பூஸ்ட் அந்த வீரருக்கு.
ஏ பச்சை வயசு எங்க வர?
Maadu வெற்றி பெற்றது ஒரு கேஸ் அடுப்பு. ஒரு கேஸ் அடுப்பு படம் மட்டும்.
ஏ கமிட்டி
விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். முத்தன் விடுதி டிரைவர் தங்கையா Maadu ஒரு கட்டில். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். Maadu சூப்பர் Maadu
தம்பி
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
ஏய் ஏய்
Maadu வெற்றி பெற்றது ஒரு கட்டில். நம்மகோட்டை எம்பிடிசி கார்த்தி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். வந்து வாங்கிக்க ஜம்முனு போ. கும்பக்குடி சங்கர் முத்துக்கு வந்த Maadu ராணுவ படை சங்கர் முத்துக்கு வந்த திருச்சி மாவட்டம் அரசங்குடி மைனர் வேல்வேந்தன் புறாமாட்டை மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புதுக்கோட்டை அன்பு மருந்தக வழங்கும் ஒரு பூஸ்ட். வீரர் வாங்கிட்டு ஜம்முன்னு சாப்பிடு. கொஞ்சோண்டு பால், அதுல கொஞ்சோண்டு சுடு தண்ணி நல்லா கலக்கி விட்டு அண்ணாக்கு ஊத்தாம வாய் எச்சி வச்சு வாயை வச்சு நல்லா சாப்பிடு. காஜா பட்டர் நீங்க கொடுங்க எல்லாத்தையும். காஜா பட்டன் ஓனர் சார்பாக சிறு பரிசு சிறு பரிசுகள் வழங்கிய சந்திரு காஜாப்பட்டன் ஓனர் அவர்களை வருக வருகிற அன்போடு வரவேற்கின்றோம். வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில்பா.
ஏ தம்பி ஓனரு,
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். அருமையான Maadu வெற்றி பெற்றது.
ஏ மாட்டே
மெக்கானிக் மாரிமுத்து மாடுப்பான். Maadu வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குப்பக்குடி ஆசிரியர் அண்ணன் ராமசாமி சார்பாக அந்த Maadu Tamilnadu Jallikattu இளைஞர் பிரிவினுடைய நிறுவன தலைவர் doctor G R Karthik Tirupattur மரப்பா. ஏன் தம்பி இப்படி பண்றீங்க? போங்கய்யா. புரிஞ்சு பாரு. திருப்பத்தூர் மரப்பா. ஒரு கிரைண்டர் ஆத்தாடி அன்பி அண்ணே குண்டனே போச்சு.
அன்பே போட்டு பாரு.
அண்ணே அன்பு மெடிக்கல் பூஸ்ட் அளிப்பான். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள்.
மாடு மாடு
வீரருக்கு
அன்பு அன்பு
யாருங்க புகை பிடிக்கிறது? இங்க மூச்சு விட முடியல.
கொண்டதான் பார்த்து வருது.
ராகிய மங்கலம் அன்புடையர் மறு சங்க தலைவர் லோகநாதனுக்கு வந்த மறுப்பான். ஒரு கட்டில் புதுக்கோட்டை விவோ சங்க லோகநாதனுக்கு வந்த மாதிரி ஒரு கண்ணுட்டி பிடிச்சதுக்கெல்லாம் பூஸ்ட் கொடுங்க, நம்ம கொடுங்க. மாடு வெற்றி பெற்று dining table. Velmurugan transport Kamaraj மாடுப்பா கேப்டன். ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி.
தம்பி நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி என்ன அப்படின்னா தம்பி
கருக்கா காடு பிரசாத் உடையார் மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். செங்கவள நாட்டார்கள் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெட்டி போட்டு அந்த கையை எதுக்கு நீட்டுறாங்க? என்னடா அதுல இருக்கு? கல்லுப்பட்டி வெள்ளை குரூஸ் மறையழகன்பா. கல்லுப்பட்டி வெள்ளையன் குரூஸ் மறையழகன். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் வேகமா பிடிங்க. மாடு வெட்டி பெற்றிருப்பா. இந்த பேச்சு சுத்த ஒஸ்ட்டு. மாடு பிடிக்கும். தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஒருத்தர் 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 ஒருத்தர். ஐயா ஐயா தெரிச்சு ஓடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கேவி கோட்டை மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆட்டுக்குட்டியை வேணும்னா பந்தயம் கட்டுறோம், விழா கமிட்டியில கொடுக்கணும். கையில வச்சிருந்தா சொல்ல மாட்டான். விழா கமிட்டியில கொடு தம்பி. விழா கமிட்டியில ஆட்டுக்குட்டி எப்படி இடுப்புல வை. இப்ப அவர்கிட்ட கொடுத்துட்டு மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் பா.
வெளியே வெளியே போயிட்டு வாடா, வெளியே போயிட்டு வாடா.
அது வாரத்துல வீட்டுல மெதுஸ் மாடு அருண் விஜயின் செல்ல பிள்ளை மாடு சின்ன மருதுப்பா. ஒரு டைனிங் டேபிள். ஐயா ஐயா அலட்டியே கொண்டு போயிட்டாங்க.
ஏ மாடு
அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. அழகுடா அழகுடா, அருமையான வீரர். ஒரு பூஸ்டர் அவனுக்கு தம்பி. விட்டுறா விட்டுறா, என்ன ஒரு பிடி மட்டும். ஆஹா விட்டே தம்பி. மாட்டுக்கு தான் பரிசு. கீழே கிரமலாங்கோட்டை இளைஞர்கள் சிறப்பாக விட்டுறாங்க விட்டுறீங்க. அருமையான வீரர், அருமையான கலை. விட்டுறாங்கன்னு ஒரு பிடி மட்டும். நான் ஒரே ஒரு படி தூக்கி போடும் போது பாதுகாப்பு படி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஸ்ரீ அம்பாள் மருத்துவ வழங்கும் வீரர். அம்பு கோவில் சுமன் காளிதாசர் புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக அமைப்பாளர் மாடு கருப்புப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு கீழே தனியும் பி வி முருகேசன் மாடு. ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
டீ ஷர்ட்டை கழட்ட சொல்லுங்க, கழட்டி அனுப்பிச்சு விடுங்க. நல்ல பையன்.
விழா கமிட்டி சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி மொட்டை தம்பி ஓரமா பாப்பா, மொட்டை தம்பி ஓரமா போ.
விழா கமிட்டி சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கீழே கிரமாக்கோட்டை இளைஞர்கள் சிறப்பாக திருச்சி திருப்பூர் மகாஸ்ரீ காஜாபட சந்திர வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
Thiruvarambalam A V M K K Mani Maadu. ஒரு கேஸ் அடுப்பு. Maadu வெற்றி பெற்றது. ஒரு கேஸ் அடுப்புப்பா.
விடுறா முடியல.
மாடுப்பா.
அவங்க விரட்டுக்கியா? நீ தான் கூப்பிட்டு வச்சு பேசுற. ஏ கருப்பு முடியல.
Maadu ஒரு கேஸ் அடுப்பு. பி பெருமாள் திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடுப்பா. புரிஞ்சு பிளாக் கமிட்டி சிறப்பாக டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றதுப்பா. வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்றது.
மெடிக்கலுக்கு தண்ணி இல்லையா? தண்ணி கொண்டு போங்க.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு டைம் குட்டசேகர் முரளி பிரதர்ஸ் Maadu புடிச்சு. ஒரு டைனிங் டேபிள் ஒருத்தர் மட்டும். Maadu பிடியில திருப்தி இல்ல. Maadu வெற்றி பெற்றது. பிளாக் கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ரெண்டு பேர் ரொம்ப தூரம் பிடிச்சீங்க. Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.